அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம. மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரிலும் கூட்டு வாழ்க. பருவமழை தவறாது பெய்யட்டும். முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. ஓம் கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசனாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ் யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மார்ச்சினமாய் நின்றோது அசல் சித்துத்தானே இவார் புலிகை இவார் அகத்தியரை கஷாய வேடம் இவார் அப்போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தென்னிட்டு மேல் செல்ல யாருக்கும் தடையில அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமையும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள், முன்னாள் முதல்வர், மதுரையில் டீனா இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க, அவங்க வீடு இருக்குது V M Chathiram. Doctor Vairamuthu M D ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை சிவா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், கைலாசபுரம் ஜங்ஷன் மற்றும் வெங்கடகிருஷ்ணா சுகன்யா தம்பதியர்கள் குழந்தைகள் சிவானி விஸ்மிதா. விஸ்மிதாவுக்கு ஆறாவது பிறந்த நாள் நாளை. பிறந்த நாளுக்கான விஸ்மிதாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். மற்றும் சீனிவாசன் ரேணுகா குடும்பத்தார்கள் கோயில்பட்டி மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்பு சில. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள், மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்சு கொலம்பஸ்ல மற்றும் சீனிவாசன் ரேணுகா தம் குடும்பத்தார்கள் கோவில்பட்டி மற்றும் வெங்கடகிருஷ்ணா சுகன்யா தம்பதியர்கள், குழந்தைகள் சிவானி விஸ்மிதா. நாளை விஸ்மிதாவுக்கு ஆறாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் விஸ்மிதாவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கும்னு வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொண்டாரி வெற்றியடையணும், அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல தினசரி ஐக்ரோடு ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்கள் நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. முருகா பெரியவங்கம்மா
முன்னாடி போங்கம்மா. முதல்ல பாத்திரத்தை வாங்கி ரெண்டாவது தட்டில் வாங்கிக்கோங்க. தேவையான அளவு கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. அதிகமாக வாங்கி வீண் பண்ணாதீங்க. அஞ்சு லிட்டர் can பத்து லிட்டர் can தண்ணி குடிச்சுக்கோங்க. அப்படியே முன்னாடி வாங்கய்யா. முடியாதவங்க மெதுவாக நடக்கட்டும். நீங்கள் வாங்க, முன்னாடி போய் அவங்கள விட்டுக்கோங்க. முடியாதவங்க கொஞ்சம் மெதுவாக வரட்டும். மித்தவங்க போங்கம்மா. அம்மா, இப்போ வந்தவங்க முன்னாடி போங்க.
ஏன்ட்டு உள்ள வந்து உட்காந்து சாப்பிடலாமா அண்ணாச்சி? அப்படியா?
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வரா மருத்துவமனை மற்றும் உயர் திரு சீஃபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள், மூளைக்கருப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிச்ச குழம்புல மற்றும் உயர் திரு சீனிவாசன் ரேணுகா குடும்பத்தார்கள் கோயில்பட்டி மற்றும் உயர் திரு வெங்கடகிருஷ்ணா சுகன்யா தம்பதியர்கள், குழந்தைகள் சிவானி விஸ்மிதா. விஸ்மிதாக்கு விஸ்மிதாவுக்கு நாளைக்கு ஆறாவது பிறந்த நாள். நாளை பிறந்த நாள் காணும் விஸ்மிதா குழந்தைக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்குன்னு வேண்டுகிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. நீங்கள் ஆஸ்பத்திரியில இருந்தாம்மா வரீங்க? யாரை சேர்த்துருக்கு சார்? எந்த ஊரு சார்? ஓம் அகத்தீசாய நம்ம ஆறுமுக அரங்க மகா.
வாங்கி வச்சுட்டு போய் தரல. கையில தூக்கிட்டு வாங்க. அடுத்த ஆட்களுக்கு வாங்குதாங்கல்ல.
இப்போ பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. ஊறுகாட்டமா பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க.
பக்கத்து வீடு வாசல் பக்கத்துல போறா ஒரே ஆளு பத்து பாத்திரம் கொண்டு உட்காந்து வாங்கிட்டு வரலாம், வாங்கிடலாம். வாரத்துல ஆறு நாள் உண்டு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது, மற்ற ஆறு நாள் உண்டு.